உன்னால் முடியும் என்று நீயே நம்பும் போதுதான் நீ எடுக்கும் முயற்சிகள் உன்னை வெற்றிக்கு மிக அருகில் அழைத்து செல்கிறது உன் தொடர் உழைப்பும் ஜெயிக்க வேண்டும் என்ற வெறியும் தான் உன்னை வெற்றியை எட்டி பிடிக்க வைக்கிறது எல்லோருக்கும் எப்போதுமே ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும் இந்த உலகில் பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை நாம் நம்முடைய பிரச்சனைகளைப் பற்றியே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டியதில்லை தீர்வுகளை தேடி நாம் தான் நகர வேண்டும் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகிறது என்றால் நீங்கள் பின்னோக்கி செல்கிறீர்கள் தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்றெல்லாம் அர்த்தமல்ல நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் மூலம்தான் வாழ்க்கையில் நாம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான அனுபவங்கள் கிடைக்கும் வாழ்க்கையில் நாம் நினைப்பது போல் எதுவும் நடக்கவில்லை என்றால் அதற்காக வருத்தப்படவோ சோர்ந்து போகவோ கூடாது வாழ்க்கையை அதன் போக்கில் விட்டு பிடிக்கவும் பழகிக்கொள்ள வேண்டும் வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திற்கெல்லாம் உங்களை அழைத்துச் செல்லும் ஆனால் இறுதியில் அது நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தராமல் விடாது உங்கள் மனதை உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி கொள்ளும் ஒன்றில் மட்டும் நிலை நிறுத்துங்கள் மனதை எங்கெங்கோ விட்டு வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள் அலைப்பாயும் மனதால் எந்த லட்சியத்தையும் அடைய முடியாது இந்த உலகத்தில் உங்களை காப்பாற்ற ஒரே ஒருவரால் மட்டும்தான் முடியும் அது வேறு யாரும் இல்லை அது நீங்கள்தான் ஒரு உறவை நீ இழந்துவிட்டாலும் அதை திரும்ப பெற்றுவிட முடியும் எத்தனை கோடி பணத்தையும் செல்வத்தையும் இழந்தாலும் மீண்டும் அதை பெற்றுவிட முடியும் உன் உடல் ஆரோக்கியத்தையே இழந்துவிட்டாலும் மீண்டும் அதை போராடி பெற்றுவிட முடியும் ஆனால் நீ வீணாக கழிக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் நீ தலைக்கீடாக நின்று தவம் இருந்தாலும் திரும்ப கரவே முடியாது நேரத்தை விட விலை உயர்ந்தது இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை அது எல்லோருக்கும் தடையில்லாமல் எளிதாக கிடைத்து விடுவதால் தானோ என்னவோ அதன் மதிப்பை இங்கு பலரும் உணர்வதே இல்லை நேரத்தின் மதிப்பை உணர்ந்தவர்கள் வாழ்க்கையை ஜெயிக்காமல் விடுவதில்லை நேரத்தின் மதிப்பை உணராமல் வீணடிப்பவர்களை வாழ்க்கை தோற்கடிக்காமல் விடப்போவதும் இல்லை இப்போதே விழித்துக் கொள்ளுங்கள் உங்கள் நேரத்தில் ஒரு துளியை கூட வீணடித்து விடாதீர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போதுதான் நாம் இன்னும் தைரியமாக இருக்க வேண்டும் அதை விட்டுவிட்டு அவ்வளவுதான் எல்லாம் முடிந்துவிட்டது என்று சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டால் அந்த கஷ்டங்களும் நங்குரம் போட்டது போல் உங்கள் வாழ்வின் நடுவில் வந்து அமர்ந்துவிடும் வாழ்க்கையில் பயந்து பயந்து நாம் சாதிக்கப் போவது ஒன்றுமில்லை எதையும் தைரியமாக எதிர்கொள்ள பழகுங்கள் என்றேனும் ஒரு நாள் நமக்கு மரணம் நேரப் போவதை நாம் எதை செய்தும் தடுக்க முடியாது போது கற்களைப் போலவும் மரக்கட்டைகளைப் போலவும் செத்து மடிவதே சிறந்த வாழ்க்கை நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் மரக்கட்டைகளைப் போலிருந்து இரண்டொரு நாட்கள் அதிகமாக வாழ்வதை விட ஒரு இலக்கை அமைத்து கொண்டு அதை அடைவதற்காக நம்மை வருத்திக்கொண்டும் பல போராட்டங்களை எதிர்கொண்டும் வாழ்வது மேலானதுதான் தான் எதற்கும் பயனற்றவன் என்று எப்போதும் கொண்டிருக்கும் ஒருவனால் வாழ்வில் எந்த முன்னேற்றங்களையும் அடைய முடியாது தான் வேதனைக்குரியவன் கீழானவன் எதற்கும் பயனற்றவன் என்று இரவும் பகலும் நினைத்து கொண்டிருந்தால் அவன் ஒன்றுக்கும் பயனில்லாதவனாகத்தான் மாறிவிடுவான் வாழ்க்கை என்பது பலருக்கும் துன்ப பள்ளியாகத்தான் இருக்கிறது அதே வேளையில் விடாமுயற்சி கொண்டவர்களுக்கும் தன்னம்பிக்கை கொண்டவர்களுக்கும் பயிற்சி பள்ளியாக இருக்கிறது நீங்கள் அனுபவிக்கும் துன்பங்களை எதிர்கொண்டு ஜெயிக்க உங்கள் தன்னம்பிக்கையால் மட்டுமே முடியும் நம் உருவம் என்பது பெற்றோர் நமக்கு கொடுத்த அடையாளம் ஒழுக்கம் என்பது நம்முடைய அடையாளத்திற்கு நாமே கொடுக்கும் உருவம் நல்ல ஒழுக்கம்தான் ஒருவரை வாழ்வில் மேன்மை அடைய செய்யும் எந்த விமர்சனங்களையும் கடந்து செல்ல கொள்ளுங்கள் ஏனென்றால் தெரு நாய்களின் எல்லை என்பது அந்த தெருவின் முடிவு வரை மட்டும்தான் எத்தனை நாய்கள் உங்களை சுற்றி வளைத்தாலும் அவற்றை கண்டு கொள்ளாமல் கடந்து செல்ல பழகுங்கள் சிங்கங்கள் நாய்களை பார்த்து பயந்து ஓடுவதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் வெற்றியை விட தோல்விக்கு தான் பலம் அதிகம் வெற்றி சிரித்து மகிழ வைக்கும் தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும் வெற்றி வந்தால் பெற்றுக்கொள்ளுங்கள் தோல்வி வந்தால் கற்றுக்கொள்ளுங்கள் எத்தனை சிறப்பாக குதிரை வண்டியை எழுத்தாலும் அதற்கும் சாட்டை அடி உண்டு அதேபோல் நீங்கள் எப்படிப்பட்ட சிறந்த மனிதராக இருந்தாலும் உங்களுக்கும் விமர்சனங்கள் உண்டு விமர்சனங்களை எதிர்கொள்ளாமல் எந்த ஏற்றங்களையும் எந்த மாற்றங்களையும் அடைய முடியாது உறங்கியது போதும் எழுந்திருங்கள் உங்கள் இலக்கை அடைவதற்காக ஓயாமல் உழைத்திடுங்கள் சோர்வுகள் நிறைந்த இந்த வாழ்க்கையை இன்னும் எத்தனை நாளைக்கு வாழலாம் என்று நினைக்கிறீர்கள் நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்து விட்டீர்கள் நீங்களும் இந்த உலகில் வாழ்ந்தீர்கள் என்பதற்கான ஏதேனும் ஒரு அடையாளத்தை விட்டுச் செல்லுங்கள் இல்லையென்றால் உங்களுக்கும் மரங்கள் கற்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும் என்பதை மறந்துவிட வேண்டாம் பின்னால் பார்க்க வேண்டாம் முன்னோக்கி செல்லுங்கள் எல்லையற்ற சக்தியும் எல்லையற்ற ஊக்கமும் எல்லையற்ற தைரியமும் எல்லையற்ற பொறுமையும் நமக்கு வேண்டும் அப்போதுதான் மகத்தான காரியங்களை சாதிக்க முடியும் உங்களிடம் நீங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ளுங்கள் அந்த நம்பிக்கையை ஆதாரமாக கொண்டு முன்னேறிசு செல்லுங்கள் எந்த நிலையிலும் வலிமையுடையவர்களாகவும் தைரியமாகவும் இருங்கள் இலக்குகளை அடைய நமக்கு தேவைப்படுவது இவைதான் எப்போதும் சுயநலமாக இருப்பதை தவிர்ப்பதே நல்லது சுயநலமற்ற தன்மையின் அளவுதான் உங்கள் வெற்றியின் அளவை எல்லா இடங்களிலும் நிர்ணயம் செய்கிறது வெற்றி வெறுமனே உங்களை வந்தடைந்து விடாது வெற்றி பெறுவதற்கு நிறைந்த விடாமுயற்சியும் பெரும் மன உறுதியும் நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் எல்லாவிதமான சுயநலமும் நீங்கள் மரணம் அடைந்து விட்டதற்கு சமம் நீங்கள் உயிரோடு தான் இருக்கிறீர்களா என்பதை அடிக்கடி நீங்களே சோதனை செய்து பாருங்கள் இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதே ஏனென்றால் நீ ஏற்கனவே வரம்பில்லாத வலிமைகளை பெற்றவனாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறாய் பொறாமை குணம் நமக்கானது அல்ல அடிமைகளின் குணமாகிய பொறாமைதான் நமது அழிவுக்கே காரணமாக அமைந்துவிடும் என்பதை எப்போதும் மறந்து விடாதீர்கள் உன் லட்சியம் உயிரோட்டம் உள்ளதாக இருக்கட்டும் உன்னுடைய லட்சியம் ஜட பொருள் என்றால் ஜட பொருளாகவே நீயும் மாறிவிடுவாய் யார் ஒருவர் தன்னிடம் உள்ள கௌரவமும் மரியாதையும் போய்விடுமோ என்று பயந்தபடி இருக்கிறாரோ அவர் நிச்சயம் அவமானத்தை தான் அடைவார் ஒழுக்கம் என்பது மீண்டும் மீண்டும் செய்யப்படும் பழக்கங்களால் தான் உருவாகிறது எனவே மேலும் மேலும் நீங்கள் மேற்கொள்ளும் பழக்கங்களால் தான் உங்கள் ஒழுக்கத்தை இன்னும் சிறந்ததாக சீர்படுத்தி அமைத்துக் கொள்ள முடியும் நீ சுதந்திரமானவனாக இரு ஆனால் எவரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே உனக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சும் தனியாக இருக்கும்போது சிந்தனையிலும் கூட்டத்தில் இருக்கும்போது வார்த்தையிலும் கவனம் தேவை தனியாக இருக்கும்போது எதை பற்றி சிந்திக்கிறோமோ அதுதான் நம் வாழ்வை உயர்த்தவோ வீழ்த்தவோ செய்யும் கூட்டத்தில் இருக்கும்போது நாம் பேசுகின்ற வார்த்தையோ அல்லது மௌனமோ தான் நமக்கான மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும் மாற்றத்தை நினைத்து பயப்பட வேண்டாம் நீங்கள் ஒன்றை இழந்தாலும் அதைவிட சிறந்த ஒன்றை அடைவீர்கள் மாற்றம் வந்தால் அதை ஏற்றுக்கொண்டு கடந்து செல்லுங்கள் மாற்றங்களுக்காக பயந்து ஓடி ஒழிந்து கொள்ளாதீர்கள் தோல்வி வரும்போது உன் காதுகளை மூடிக்கொள் இல்லை என்றால் தோல்வி தரும் வழியை விட உன்னை சுற்றி இருப்பவர்களின் கேலியும் கிண்டலும் உனக்கு அதிக வழியை தந்துவிடும் வெற்றி வரும்போது உன் மனதை மூடிக்கொள் இல்லை என்றால் வெற்றி பெற்றுவிட்டோம் என்ற மமதை உன்னை மீண்டும் பழைய இடத்திற்கே அழைத்துச் சென்றுவிடும் இந்த உலகத்தில் மனிதர்கள் இரண்டு வகைதான் இயற்கையாகவே எல்லா திறமைகளோடும் பிறந்து வளர்ந்து சாதனை படைப்பவர்கள் ஒரு வகை தனக்கான திறமைகளை தானே உருவாக்கி கொண்டு வளர்ந்து சாதனை படைப்பவர்கள் மற்றொரு வகை இந்த உலகில் இயற்கையாகவே திறமைகளோடு இருப்பவர்களை விட தனக்கான திறமைகளை தானே வளர்த்து உயரத்திற்கு வருபவர்கள் தான் மிகவும் அதிகம் அதனால் உங்களால் எதுவும் முடியாது இது எனக்கு வராது என்று எதையும் கைவிட்டு விடாதீர்கள் உங்களை உருவாக்க உங்களால் மட்டும்தான் முடியும் உங்கள் மிகப்பெரிய பலவீனம் விட்டு கொடுப்பதுதான் ஆம் தோல்விகளிடம் உங்களை நீங்கள் விட்டுக் கொடுப்பது வெற்றி பெறுவதற்கான உறுதியான வழி எப்போதும் இன்னொரு முறை முயற்சிப்பதுதான் ஒரு இலக்கை நோக்கி செல்லும் போது தோல்விகள் வரலாம் ஆனால் தோல்விகளிடம் உங்களை நீங்கள் விட்டுக் கொடுக்காத வரை அது இறுதி தோல்வி அல்ல ஒவ்வொரு முறையும் மீண்டும் முயற்சி செய்வதுதான் உங்களை வெற்றிக்கு மிக அருகில் கொண்டு செல்லும் மனம் தளரும் போதெல்லாம் இன்னும் ஒரு முறை முயற்சிப்போம் என்ற எண்ணம் உங்களுக்குள் எழ வேண்டும் ஒரு முயற்சி நிறுத்தப்படும் போது அது தோல்வியாகிறது அதுவே தொடரப்படும் போதுதான் வெற்றியாகிறது எது நடந்தாலும் முயற்சியை மட்டும் எதற்காகவும் நிறுத்திவிடாதீர்கள் நீங்கள் விரும்பியதை செய்ய தடைகள் என்று இங்கே எதுவும் இல்லை உங்கள் வயதையோ சூழ்நிலையோ ஒரு தடையாக நினைக்காதீர்கள் நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ எதை செய்ய விரும்புகிறீர்களோ அதை தொடங்க இப்போதே சரியான நேரம் லட்சியங்களுக்கு பயதோ சூழ்நிலையோ ஒரு தடையே இல்லை வெற்றி என்பது சிறிய முயற்சிகளின் தொகுப்பு அவை தினமும் மீண்டும் மீண்டும் செய்யப்பட வேண்டும் பெரிய வெற்றிகள் ஒரே நாளில் கிடைத்து விடுவதில்லை தினசரி நாம் செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள் கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி ஆகியவை ஒன்று சேர்ந்துதான் பெரிய சாதனையாக மாறும் தினமும் ஒரு மணி நேரம் படிக்கும் பழக்கம்தான் ஒரு பெரிய தேர்வை எதிர்கொண்டு வெற்றி அடைய உதவும் ஒளியை காண இருளை கடந்துதான் ஆக வேண்டும் வெற்றி என்பது எப்போதும் வெளிச்சமான பாதையிலேயே இருப்பதில்லை சவால்கள் சோதனைகள் தோல்விகள் போன்ற இருண்ட காலகட்டங்களை நீங்கள் கடந்து வந்தால்தான் வெற்றியின் ஒளியை காண முடியும் இருள் என்பது ஒரு தற்காலிக நிலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் உங்கள் பலத்தை நம்புங்கள் பலவீனத்தை அல்ல உங்கள் பலங்களை அறிந்து அவற்றை வளர்த்து கொள்வதன் மூலம் உங்களுடைய எல்லா பலவீனங்களையும் வென்றுவிடலாம் நீங்களே தான் உங்கள் எல்லைகளை உருவாக்குகிறீர்கள் பெரும்பாலான சமயங்களில் உங்கள் திறமையை சுருக்கி போடுவது மற்றவர்கள் அல்ல நீங்களேதான் என்னால் முடியாது என்ற எண்ணம் உங்கள் சாத்திய கூடுகளை கட்டுப்படுத்தும் ஒரு சுவர் உங்கள் மனதின் தடைகளை இப்போதே உடை தெரியுங்கள் நம்பிக்கையுடன் ஒரு அடி எடுத்து வையுங்கள் முழு படிக்கட்டையும் பார்க்க வேண்டியதில்லை முதல் படியை பார்ப்பது மட்டுமே போதுமானது பெரிய இலக்குகளை பார்க்கும்போது சில சமயங்களில் பிரமிப்பு ஏற்படலாம் நம்மால் முடியுமா என்ற சந்தேகம் கூட வரலாம் ஆனால் நீங்கள் முதலடியை நம்பிக்கையுடன் எடுத்து வைத்துவிட்டால் அடுத்தபடி தானாகவே தெரியும் சில நேரங்களில் உங்கள் மனம் உங்கள் லட்சிய பாதையிலிருந்து விலகிச் செல்லும் அதை பழைய நிலைக்கு திருப்ப வேண்டியது உங்கள் அடிப்படை கடமை என்பதை உணருங்கள் நீ நீங்கள் செய்யும் செயலில் முழு கவனம் செலுத்தினால் அடுத்தவர்களை குறை சொல்ல நேரமும் இருக்காது அதை மனமும் விரும்பாது நீ எந்த நிலையில் இருந்தாலும் சேமிக்கும் பழக்கத்தை வளர்த்துக்கொள் சேமிப்பு இல்லை என்றால் நீ எவ்வளவு உழைத்தாலும் அது வீணானது தான் அழகை பற்றி கனவு காண்பதை நிறுத்துங்கள் கடமையை பற்றி கனவு காணுங்கள் அது உங்கள் வாழ்க்கையையே அழகாக மாற்றிவிடும் எந்த சூழலிலும் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள் நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்பும் எப்பொழுதும் மண்டியிடுவதும் இல்லை அடிபணிந்து போவதும் இல்லை ஒரு முறை வந்தால் அது கனவு பல முறை வந்தால் அது லட்சியம் உங்கள் லட்சிய கனவை நனவாக்கி கொள்ள உங்களின் திறமைகளை வளர்த்து உங்கள் உழைப்பை கொடுத்து கொண்டே இருங்கள் உங்கள் பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம் ஆனால் உங்களின் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள் சரித்திரத்தை படைத்தவர்களை தான் நாம் இன்னமும் வரலாற்றில் படித்துக்கான் கொண்டிருக்கிறோம் நீங்கள் வரலாற்றை படித்தது போதும் இன்றே உங்கள் சரித்திரத்தை படைக்க தொடங்குங்கள் அப்போதுதான் நாளை உங்கள் வரலாற்றை மற்றவர்கள் படிப்பார்கள் விடியல் என்பது கிழக்கில் அல்ல உன்னுடைய உழைப்பில்தான் உள்ளது நீ உழைப்பை கொடுக்காமல் உன் வாழ்வில் எந்த மாற்றமும் நிகழாது உழைப்பதற்காக ஒருபோதும் தயங்காதே வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமைதான் நீங்கள் பொறுமையை இழக்கும் போதுதான் அனைத்து தோல்விகளும் அவமானங்களும் உங்களை தொடர ஆரம்பிக்கிறது கோபப்பட வேண்டிய இடத்திலும் எவன் ஒருவன் கோபப்படாமல் பொறுமையை கடைபிடிக்கிறானோ அவனே உண்மையான வெற்றியாளன் வாழ்வில் உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காற்று உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது அது அனைத்தும் உன் வருகைக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறது நீதான் உன் தகுதிகளை உயர்த்தி கொண்டு அவைகளை உனதாக்கி கொள்ள தாமதித்துக் கொண்டிருக்கிறாய் உன் வெற்றிக்கான அனைத்து உழைப்பையும் கொடுத்துவிட்டு தலை சிறந்த எது ஒன்றும் ஒரே நாளில் உருவாகிவிடாது மாற்றம் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து கொண்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலம் இழக்கச் செய்யாது உன்னிடம் இல்லாத ஒன்றை குறித்து யோசிக்காதே இருப்பதை சரியாக பயன்படுத்து அவ்வப்போது சிறு இடைவெளி எடுத்துக்கொள் நீ எடுக்கும் இடைவெளி உன்னை கூறாக்க வேண்டும் உன்னை மழுங்கடித்து விடக்கூடாது கூறாக்காத எந்த ஆயுதமும் விரைவில் பிடித்துப் போகும் என்பதை உணர்ந்து செயல்பட உன்னை படைத்த பேராற்றல் உன்னை தனக்குள் மூழ்கடிக்கவே உறக்கத்தை உனக்குள் ஏற்படுத்தி இருக்கிறது இரவில் அமைதியாக நிம்மதியாக கண்ணுறங்கு அதிக அலையில் துயில் எழு அதிக உறக்கமும் அதிக இறக்கமும் உன்னை நிம்மதியாக வாழவிடாது குளிர்ந்த நீரில் உன் உடலை சுத்தப்படுத்து உன் மனம் தானாக புத்துணர்ச்சி அடையும் ஒவ்வொரு நாளிலும் ஏதாவது ஒன்றை புதியதாக கற்றுக்கொள் அது உன்னை மற்றவர்களை விட சிறப்பானவனாக மாற்றும் உன்னை சரி செய்து உன் கவனத்தை ஒருநிலைப்படுத்து உன் கவனம் செல்லும் இடத்தில்தான் உன் முழு ஆற்றல் பாயும் எழுந்து நெல் தைரியமாக இரு வலிமையுடன் எதிர்கொள் பொறுப்பு முழுவதையும் உன் தோல் மீது சுமந்து கொள் உனது விதியை படைத்தவன் நீயே என்பதை புரிந்து கொள் உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே இருக்கிறது என்பதை உறுதியாக நம்ப மிக உயர்ந்த பொருட்கள் எல்லாம் உங்கள் காலடியின் கீழ் இருக்கின்றன ஏனென்றால் உண்மையில் நீங்கள் தெய்வீக நட்சத்திரங்களாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் உங்களுக்குள் இருக்கும் வெளிச்சத்தை உணராமலேயே இன்னமும் இருட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் சோதனைகளை எதிர்கொள்ள ஒருபோதும் தயங்காதீர்கள் ஒருவன் எந்த அளவுக்கு உயர்ந்தவனாகிறானோ அந்த அளவுக்கு தக்கபடி அவன் கடுமையான சோதனைகளையும் கடந்து சென்றாக வேண்டும் உங்கள் லட்சியங்கள் எப்பொழுதும் உயர்ந்ததாக இருக்கட்டும் உங்கள் குறிக்கோள்கள் மற்றவர்களின் கற்பனைகளுக்கு எட்டாததாக இருக்கட்டும் விரிந்து கொண்டே போவதுதான் வாழ்க்கை குறுகி கொண்டே செல்வதை மரணம் என்றுதான் சொல்ல வேண்டும் தடைகள் வந்தால் தோண்டிவிடக்கூடாது உண்மையான ஆற்றலோடு தொடங்கப்பட்ட முயற்சிக்கு தடை ஏற்பட்டால் அது தொடங்கியவர்களுடைய மன வலிமையை இன்னும் அதிகப்படுத்தும் இன்னும் அதிகமாக முயற்சி செய்து அதில் வெற்றி பெறுவதே நீங்கள் உயிரோடு இருப்பதற்கான ஒரே அடையாளம் எந்த ஒரு செயலை செய்யத் தொடங்கும் முன்பும் மகத்தான காரியங்களை செய்வதற்காகவே ஆண்டவன் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்றும் அவற்றை நாம் சரியாக செய்து முடிப்போம் என்றும் உறுதியாக நம்புங்கள் எல்லாம் நன்மையாகவே அமையும் நீங்கள் பலவீனமாக இருப்பது கூட ஒருவித பாவம்தான் பலவீனத்திற்கான பரிகாரம் ஓயாமல் பலவீனத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பதல்ல மாறாக வலிமையை குறித்து சிந்திப்பது தான் அந்த பாவத்திற்கான ஒரே பரிகாரம் ஒரு நல்ல லட்சியத்துடன் முறையான வழியை கை தைரியத்துடன் வீரனாக நடைபோடு நீ மனிதனாக பிறந்திருக்கிறாய் நீ வாழ்ந்து மறைந்ததற்கு பின்னால் ஒரு அழியாத அடையாளம் எதையாவது இந்த பூமியில் விட்டு செல் நன்மை செய்து கொண்டிருப்பதுதான் வாழ்க்கை மற்றவர்களுக்கு நன்மை செய்யாமல் இருப்பதுதான் மரணம்